அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். கலையாத கனவுகள் தொடர்ச்சி. அட நீங்களா, எப்படி இருக்கீங்க? காயு கேட்க அவன் எதிர்பாராமல் அவளை சந்தித்த மகிழ்ச்சியில் பேச்சு வராமல் நின்றான். ஹலோ சார், என்னை ஞாபகம் இல்ல? நான் தான் காயு. அந்த இல்லத்துல அவள் பேசிக்கொண்டே போனாள். அடி கள்ளி, உன்னை மறந்தாதானேடி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. இது அவனுடைய மைண்ட் வாய்ஸ். ஹலோ, எனக்கு உங்களை நல்லா ஞாபகம் இருக்குங்க. என் முன்னால திடீர்னு வானத்திலிருந்து ஒரு தேவதை வந்து நின்னதும் சந்தோஷத்தில் எனக்கு பேச்சு வரவில்லைங்க. விஷ்ணு சொல்ல அவன் கிண்டல் செய்கிறான் என்று எண்ணிக்கொண்டவள் மெல்ல சிரித்தாள். நீங்க பெரிய பிஸ்னஸ்மேன், அதான் கேட்டேன். என்னங்க பெரிய பிஸ்னஸ்மேன்னா தெரிஞ்சவங்களை மறந்துடணுமா என்ன? அது நீங்க கோயிலுக்கெல்லாம் வர்றதுண்டா? நான் என்ன வேற்று கிரகவாசியா? கோயில் குளம்னு எல்லா இடத்துக்கும் போவேன். வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு, நாகூர் தர்காவுக்கு கூட போயிருக்கேங்க. அப்படியா? கேட்கவே சந்தோஷமா இருக்கு. மேடம் கூட அடிக்கடி உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பண்ணின உதவியை என்னைக்கும் மறக்கவே முடியாதுங்க. அட என்னங்க இது, நான் ஏதோ ரொம்ப சின்னதா ஒரு உதவி பண்ணினேன், அதுக்கு என்னை இவ்வளவு பாராட்டணுமா? கண்டிப்பாக பாராட்டணுங்க. நல்லது செய்தால் தட்டி கொடுக்கணும், கெட்டது செய்தால் தட்டி கேட்கணும். அப்பதான் நாம வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு நான் நினைச்சிருக்கேன் சார். Nice policy. ஆனா என்னை சும்மா சார் சார்னு கூப்பிடாம பேர் சொல்லி கூப்பிட்டா நான் சந்தோஷப்படுவேன். நீங்க அனுமதிச்சா உங்களை நானும் பேர் சொல்லி கூப்பிடுவேன். ஓ, தாராளமாக கூப்பிடலாம் சார். இல்ல விஷ்ணு, குட். இப்பதான் என் பேர் எவ்வளோ அழகா இருக்குன்னு எனக்கு தெரியுது. நீங்க உங்க வாயால கூப்பிட்டீங்களே, அவன் உற்சாகமாக சொன்னான். நீங்க எப்பவுமே இப்படிதான் காமெடியாக பேசுவீங்களா விஷ்ணு? அவள் சாதாரணமாக கேட்க அவன் பேக்கு போல் விழித்தான். அடி பாவி, நான் எவ்வளவு கவித்துவமா பேசுறேன், அதை ரசிக்காமல் என்னை காமெடியன் ஆக்கிட்டாளே. அவன் பெருமூச்சுடன் எண்ணிக்கொண்ட போது அவன் செல்போன் ஒலிக்க அவள் விடைபெற்று கொண்டு சென்றாள். விஷ்ணுவர்தன் செல்போனை எடுத்ததும் கேட்ட முதல் கேள்வி, ஏண்டா இப்ப போன் பண்ணுன? உலகம் முழுக்க போனை எடுத்ததும் ஹலோன்னு தானே சொல்லுவாங்க, இது என்ன புது ட்ரெண்டா இருக்குது? வேணா ராகவா, நான் ஏற்கனவே கொலை வெறியில இருக்கேன், நீ வேற எனக்கு கிளாஸ் எடுக்காத. என்னாச்சு விஷ்ணு, எனிதிங் ராங்? ம், எல்லாமே ராங் தான். உன் தங்கச்சி இருக்காளே, சரியான டியூப்லைட் ராகவா. நான் என்னம்மா கவிதையெல்லாம் சொல்றேன், அவ அதை ரசிக்காமல் என்னை காமெடி பேசுன்னு நினைச்சிட்டாடா என்று விஷ்ணு சொல்ல மறுமுனையில் பலத்த சிரிப்பு சப்தம் கேட்டது. டே டே சிரிக்காதேடா, ஏற்கனவே நான் காண்டுல இருக்கேன், இதுல நீ வேற சிரிச்சு என்னை வெறுப்பேத்தாதடா. அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் என்னை பார்த்தா அவ்வளவு கிண்டலா இருக்குதுல்ல?
ஓகே ஓகே, கோவப்படாத விஷ்ணு. இப்படி கதை கவிதை எல்லாம் சொல்லி டைமை வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா நேரடியா உன் லவ்வை சொல்லிட வேண்டியது தானே. ஆமா, அவ இதையும் காமெடின்னு நினைக்கவா? என்ன ஐடியா கொடுக்குறடா? அட யாரா இவன், இதை விட ஒரு பெஸ்ட் ஐடியா யாருமே தர முடியாது. சும்மா தலையை சுத்தி மூக்கை தொடாம டைரக்டா விஷயத்துக்கு வாடா. அவ உன்னை காமெடியனா நினைக்காத அளவுக்கு உன் காதலை சீரியஸாக எடுத்து சொல்லு. அதை விட்டுட்டு இப்படி புலம்பாதே. விஷ்ணுவிற்கும் தன் நண்பன் சொல்வது சரி என்றே பட்டது. அடுத்த தடவை அவளை சந்திக்கும் போது தன் காதலை சொல்லிவிட வேண்டும் என்று தீர்மானித்தான். அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவே விதியும் அவர்களை இரண்டு முறை மறுபடியும் சந்திக்க வைத்தது. ஆனால் விஷ்ணுவால் தான் காதலை அவளிடம் தெரியப்படுத்த முடியாமல் ஏதோ ஒரு தயக்கம் அவனை பிடித்தாட்ட காதலை சொல்லவில்லை. ஆனால் விஷயத்தை கேள்விப்பட்ட ராகவன் தான் அவனை திட்டினான். இப்படியே சொல்லாமல் இருந்தால் அவள் வேறு யாரையாவது திருமணம் செய்து கொண்டு போய் விடுவாள் என்று பயமுறுத்தியதில் மறுபடியும் அவளை சந்திக்க நேர்ந்தால் கண்டிப்பாக தன் காதலை தெரியப்படுத்தியே விட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். அதற்கு ஏற்றாற்போல் மறுபடியும் அவளை சந்திக்க நேர்ந்தபோது அவனே மெல்ல பேச்சை ஆரம்பித்தான். அவள் என்ன என்பது போல் பார்த்தாள். நான் நான் உங்களை விரும்புகிறேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கவும் ஆசைப்படுறேன் அவன் சொல்லிவிட்டு ஆவலுடன் அவள் முகத்தை பார்த்தான். நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்ல. இன்னொரு தடவை இந்த மாதிரி பேச்சை எடுத்துட்டு வராதீங்க விஷ்ணு. ஐயோ, என்ன காயோ இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்களை ரொம்ப நல்ல பொண்ணு, நேர்மையான பொண்ணு அப்படின்னு எல்லாம் பாசிட்டிவாகத்தானே நினைச்சிட்டு இருக்கேன். அப்போ நீங்க அந்த மாதிரியெல்லாம் இல்லையா? விஷ்ணு அவளை வம்பழுக்க கேட்ட கேள்வியில் அவள் திகைத்தாள். நான் நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் கெட்ட பொண்ணு இல்லைன்னு சொன்னேன். நீங்க கெட்ட பொண்ணா இருந்தா நான் ஏன் காதலிக்க போறேன்? அவன் சொன்ன பதிலில் அவள் மீண்டும் திகைத்தாள். என்னங்க எதுவுமே சொல்லாம அமைதி ஆயிட்டீங்க? சிரிங்க, நான் என் மனசுல இருக்கிறத சொல்லிட்டேன். அதை ஏத்துக்கிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்படி இல்லைனாலும் என் முடிவுல எந்தவித மாற்றமும் இல்லை காயு. அவள் அப்போதும் எதுவும் சொல்லாமல் கிளம்பி போய்விட்டாள். அவன் ஏமாற்றத்துடன் அவள் போவதையே பார்த்தான். அன்று முழுவதும் அவனுக்கு வேலையே ஓடவில்லை. மனமும் ஒரு நிலையில் இல்லை. இது நாள் வரை அவன் எதற்கும் ஆசைப்பட்டதில்லை. அப்படியே ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்றி வைக்க அவனுடைய தாய் தந்தை ஸ்தானத்தில் அவனுடைய அக்காவும் மாமாவும் இருந்ததால் அவன் கேட்டதெல்லாம் கிடைத்துவிட்டது. இப்போது அவன் காயு மேல் வைத்த காதல் அவளால் நிராகரிக்கப்படுவதை அவனால் ஜீரணிக்கவே முடியவில்லை. அவள் தனக்கு கிடைக்க மாட்டாளா என்ற எண்ணம் மனதை பாரமாக அழுத்தியது.
ஏமாற்றம்தான் பரிசாக கிடைக்குமோ என்று பயமாக இருந்தது. அவனால் அதற்கு மேல் பொறுமையாக இருக்க இயலவில்லை. மறுநாளே அவளுக்கு போன் செய்தான். அவன் நம்பரை பார்த்ததும் காயு போனை எடுக்காமல் தவிர்த்தாள். அவன் மீண்டும் மீண்டும் போன் செய்யவே வேறு வழியின்றி எடுத்து பேசினாள். காயு, நான் எத்தனை முறை உங்களுக்கு போன் பண்ணினேன், ரிங் போகுது, போனை எடுக்கவில்லை. விஷ்ணு எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாமல் ஏதோ உளறினான். எனக்கும் ரிங் போனதெல்லாம் கேட்டது, உங்க நம்பர்னதும் நான் தான் வேணும்னே எடுக்கல. அவள் முகத்தில் அடித்தார் போல் சொல்லிவிட்டாள். அப்போதாவது அவனை நிராகரிப்பதை புரிந்து கொண்டு தன்னை விட்டு விலகி செல்வான் என்று எண்ணியே அவ்வாறு சொன்னாள். அவன் சில வினாடிகள் எதுவும் பேசவில்லை. அவளுக்கும் தான் சொன்ன வார்த்தைகள் அவனை காயப்படுத்தி இருக்கும், இதனால் தான் எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்கிறான், ஐயோ பாவம், நாம் அதிகம் பேசிவிட்டோமோ என்ற ரீதியில் தன்னையே நொந்து கொண்டிருந்தவளுக்கு அடுத்து அவன் கேட்ட கேள்வியில் எரிச்சல் கிளம்பியது. சரி, அதை விடுங்க. அம்மா, நேத்து நான் கேட்ட கேள்விக்கு அதாங்க நான் உங்களை லவ் பண்றேன், அதுக்கு பதில் சொல்லாமலே கிளம்பிட்டீங்க. நான் நேத்து முழுக்க அதையே யோசிச்சுட்டு இருந்தேன் தெரியுமா? அவன் சொல்ல அவள் ஒரு கணம் அவனை எண்ணி அச்சப்பட்டாள். இது என்ன மாதிரியான குணம்? ஒருவேளை அவன் மனநிலை சரியில்லாதவனோ என்று கூட எண்ண தோன்றியது. ஆனால் அவனை பார்த்தால் யாருமே அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார்கள். ஆனால் தன்னிடம் மட்டும் ஏன் இப்படியெல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்கிறான் என்று அவளுக்கு விளங்கவில்லை. நேத்து மாதிரியே இப்பவும் எதுவும் சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம் காயு? எனக்கு உங்க மேல லவ் இல்லைன்னு அர்த்தம். நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லாம போனப்பவே என்னோட முடிவு என்னவா இருக்கும்னு உங்களால புரிஞ்சுக்க முடியலையா? இல்ல எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறங்களான்னு தான் எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு நடிப்பு வராதுங்க. நீங்க என்னை பிடிக்காம தான் விலகுறீங்கன்னு நீங்க இப்ப சொன்னதால தானே எனக்கு தெரியும். அவன் வேணுமென்றே எதுவும் தெரியாதது போல் பேசினான். கஷ்டகாலம்தான். சரி விஷ்ணு, இப்ப ரொம்ப தெளிவாக என் முடிவை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இனிமேயாவது என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, எனக்கு வேலை இருக்கு. வெயிட் வெயிட், எனக்கு ஒரு டவுட். ஏங்க காதலிக்கிறது என்ன அவ்வளவு தப்பான விஷயமா? இல்லை காதலிக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்களா? ஏன் பிடிக்கலன்னு சொல்றீங்க? என்னதான் உங்க பிரச்சனை காயு? இது நான் கேட்க வேண்டிய கேள்வி, நீங்க முந்திக்கிட்டீங்க. எனக்கு காதலும் வேணாம், எதுவும் வேணாம், காதலே எனக்கு பிடிக்காது. ஆனா காதல் எனக்கு வேணுமே. வாழ்க்கையில் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க தான் போறோம், அது ஏன் நாம இருவராக இருக்கக்கூடாது? அவன் சொல்ல அவளுக்கு தலை சுற்றியது. எதுவும் பேசாமல் போனை வைத்து விட்டாள்.
விஷ்ணு, இங்கே வாடா. காயு அம்மாவுக்காக பழம் வாங்கி கொண்டிருந்தவள் சட்டென்று திரும்பி பார்த்தாள். அங்கே தன் பத்து வயது மதிக்கத்தக்க மகனை அவன் தாய் அழைத்து கொண்டிருந்தாள். ஏமா, இன்னும் எவ்வளவு நேரம்தான் கமலா பழத்தை பொறுக்கி எடுத்துட்டு இருப்ப? சீக்கிரமா எடுமா, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே நல்ல பழம்தான், நீ பொறுக்கவே தேவையில்லை. ம்ஹும், இந்த காலத்துல இப்படி ரோட்டோட கடையிலையும் பிளாட்பார கடையிலையும் வாங்குறதுக்கு தான் இந்த ஜனங்க அவ்வளோ யோசிக்குதுங்க. ஆனா பெரிய பெரிய கடைகள்ல அவன் கடை வாடகையையும் சேர்த்து ஆன விலை குதிரை விலை சொன்னா கூட பேரம் பேசாம அள்ளிக்கிட்டு போகுதுங்க. எல்லாம் கலிகாலம். அந்த பெண் புலம்பியபடியே அவள் வாங்கிய பழத்தை தராசில் எடை போட்டு கொடுத்தாள். காயு பணத்தை கொடுத்து விட்டு நகர முற்பட அந்த பெண் அவளை அழைத்தாள். இந்தாமா இந்தாமா, காசை கொடுத்துட்டு சில்லறை வாங்காம போற என்று சொல்லிவிட்டு அந்த பெண் தந்த மீதி பணத்தை இயந்திரத்தனமாக வாங்கி கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள். அவளுக்கே தன் மனநிலை தெளிவாக புரியவில்லை. இப்போது மட்டுமல்ல, கடந்த ஒரு வார காலமாகவே இப்படித்தான் எதிலும் குழப்பம், எந்த வேலையையும் ஈடுபாட்டுடன் செய்ய முடியாமல் கவனச்சிதறல் ஏற்பட்டு கொண்டிருந்தது. அவள் இதுவரை தன் மேல் அதிகாரிகளிடம் பேச்சு வாங்கியதே இல்லை. வேலையில் சமர்த்தானவள் என பாராட்டுதான் கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த ஒரு வார காலத்தில் தன் மேலதிகாரியிடம் நிறைய பேச்சு வாங்கிவிட்டாள். வீட்டிலும் செய்யும் வேலைகளில் ஏகப்பட்ட குளறுபடிகள். சரியாக சாப்பிட பிடிக்காமல் நிம்மதியாக தூங்கவும் முடியாமல் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருந்தது. எதையோ தேடிக்கொண்டே இருந்தது. எதையோ இழந்துவிட்டதை போல் வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. அவளுடைய இந்த நிலைமைக்கு என்ன காரணம் என்று யோசித்து யோசித்து பார்த்தவளுக்கு கிடைத்த பதில் விஷ்ணு. அவளை திருமணம் செய்து கொள்ளுவதாக சொன்னவனிடம் முகம் கொடுத்து பேசாமல் எழுந்து வந்து விட்டவளை அதன் பிறகு அவனும் தொடர்பு கொள்ளவில்லை. அப்பாடா, இனி அவனுடைய தொல்லையே இருக்காது, நாம் முன்பு போலவே நிம்மதியாக இருக்கலாம் என்று எண்ணி சந்தோஷப்பட்டாள். இந்த மனநிலைமை இரண்டு நாட்கள் மட்டும்தான் நீடித்தது. மூன்றாம் நாள் மனதில் லேசாக சஞ்சலம், ஒரு சலனம் ஏற்பட துவங்கியது. அதற்கு பிறகு வந்த நாட்களில் அவள் மனதில் மாற்றங்கள் அதிகரித்தது. அவளுடைய செல்போன் ஒலிக்கும் போதெல்லாம் ஒருவேளை அவன்தான் அழைக்கிறானோ என்ற எதிர்பார்ப்புடன் எடுத்து பார்த்தும் அழைத்தது அவனல்ல வேறு யாரோ என்றதும் ஏமாற்றம் அடைவதும், அவன் ஏன் தனக்கு போன் செய்யவில்லை என்று யோசிப்பதும், இனிமேல் தனக்கு போன் செய்யவே மாட்டானோ என்று கவலைப்படுவதும், அவன் அழைப்புக்காக ஏங்குவதுமாக கவலையான உணர்வுகளில் இருந்தாள். இதோ இப்போது கூட யாரோ யாரையோ அழைக்க அவன் பெயர் காதில் விழவே அவன்தான் வந்துவிட்டானோ என்ற ஆசையில்தான் திரும்பி பார்த்து ஏமாற்றமடைந்தாள்.
அவனும் சூழ்நிலை கைதியாகத்தான் இருந்தான். அவன் தொழில் வகை எதிரிகள் வருமான வரித்துறையினரிடம் அவர்களின் சொத்து பற்றியெல்லாம் தவறான தகவல்களை சொல்லியதில் ஒரு நாள் விஷ்ணுவின் அலுவலகத்திலும் வீட்டிலும் ஒரே சமயத்தில் வருமான வரித்துறையினரின் சோதனை நடந்தது. அவனுடைய தந்தை நல்ல முறையில்தான் தன் வியாபாரத்தை நடத்தி நல்ல பெயர் எடுத்திருந்தார். விஷ்ணுவின் அக்கா கணவர் சந்திரசேகரன் வருமான வரியெல்லாம் பாக்கி வைக்காமல் சரியான நேரத்தில் முறையாக கட்டிவிட்டிருந்ததால் அவர்களை பற்றி வந்தது பொய்யான தகவல்கள் என்று தெரிந்து கொண்டு அந்த அதிகாரிகள் கிளம்பி சென்று விட்டனர். அவர்களுக்கு தேவையான ரசீதுகள், கணக்குகள் என்று எல்லாவற்றையும் தேடுவதிலும் அதிகாரிகளிடம் கொடுத்து அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவதிலும் நேரம் போனது. அதனால் அவனுக்கு காயுவிற்கு போன் செய்யவே நேரமில்லாமல் போயிற்று. தவிர பிடிகுடுத்து பேச மாட்டேன் என்கிறாளே, அவளிடம் என்ன பேசுவது என்ற எண்ணமும் அவனை தடுத்தது. அது மட்டுமின்றி அவளிடம் தன் காதலை மீண்டும் எடுத்துரைக்க வேண்டும், தன் மனதை எப்படியாவது புரிய வைக்க வேண்டும், அதற்கு நிறைய நேரமும் அமைதியான சூழ்நிலையும் தேவை. இப்போது இருக்கும் டென்ஷனில் இது முடியாத விஷயம் என்பதால் தான் அவளை தொடர்பு கொள்வதை தள்ளி போட்டான். இந்த ரைடு விஷயங்கள் எல்லாம் முடிந்த பின்னர் காயுவை போனில் தொடர்பு கொண்டான். அவன் நம்பரை தன் செல்போனில் பார்த்ததும் மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. அதை எடுத்தவள் அவனை பேசவே விடவில்லை. நீங்க தானா விஷ்ணு? நிஜமாகவே நீங்க தானா? ஏன் இவ்வளவு நாளாக எனக்கு போன் பண்ணவே இல்லை? அவளுடைய தவிப்பான குரலில் அவள் சொல்லாமலே அவளுடைய காதலை புரிந்து கொண்டான் அவன். காயு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். விஷ்ணுவர்தன் முகத்தை சீரியஸாக வைத்து கொண்டு சொன்னபோது அவள் சிரித்து விட்டாள். வேணா விஷ்ணு, உங்களுக்கு இந்த சீரியஸ் எஃபெக்ட் கொஞ்சமும் பொருந்தல. எப்பவும் போலவே காமெடியாகவே பேசுங்களே. என்னது, நான் பேசுறதெல்லாம் உனக்கு காமெடியாக தோணுதா? எல்லாம் நேரம்தான். நான் எவ்வளவு ஃபீல் பண்ணி பேச வந்திருக்கேன், என்னை சிரிப்பு போலீஸ்னு நினைச்சிட்டேல்ல. ஐயோ, விட்டா என்ன அழுதுடுவீங்க போல இருக்கே. சரி சரி, அப்படி என்னதான் சீரியஸான விஷயம்னு சொல்லுங்க, நான் கேக்குறேன். எங்க வீட்டுல என் கல்யாண பேச்சு எடுத்தாச்சு காயு. இப்பவே கைவசம் ரெண்டு மூணு வரன் வந்துடுச்சு. அவன் சொன்னதை கேட்டு அவள் முறைத்தாள். என்ன நீ என்ன முறைக்கிற? என்னமோ நான் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி அடம் பிடிச்ச மாதிரியும் போய் பொண்ணெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்த மாதிரியும் இல்ல என்னை இந்த முறை முறைக்கிற. ஓஹோ, இப்படியெல்லாம் வேற ஒரு ஆசை ஐயா மனசுல இருக்குதோ? சேச்சே, அப்படியெல்லாம் இல்ல காயு. ஆனா நாலு அனுபவங்கள் கிடைச்சா நல்லதுதானே. அப்படியா? சரி, அடுத்த பெண் பார்க்கும் படலம் எப்போ?
அது ஏய், என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற? நான் உன்னை தவிர வேறு பொண்ணை பார்த்ததே இல்லை தெரியுமா? அதை ஏன் இவ்வளவு வருத்தமாக சொல்றீங்க? அட நீ வேற காயு, நான் சொன்னதை கேட்டுட்டு நீயும் உடனே கல்யாணத்தை பத்தி வீட்டுல பேசுறதாக சொல்லுவேன்னு பார்த்தா அதை தவிர எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கியே. அவன் சொல்ல அவள் யோசிக்கும் பாவனையில் இருந்தாள். காயு காயு, அப்படி என்ன யோசனை? நான் கேட்டதுக்கு நீ எந்த ரியாக்ஷனும் தரல, என்ன விஷயம்? ஒருவேளை இப்பதானே லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் கொஞ்ச நாள் லவர்ஸாகவே இருக்கலாம், லைஃபை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு. அவள் முறைத்த முறைப்பில் சட்டென்று பேச்சை பாதியிலேயே நிறுத்தினான். இன்னைக்கு என்ன ஐயாவுக்கு ரொமான்டிக் மூடு போலிருக்கே. லவ் பத்தி பேசினாலும் முறைக்கிற, கல்யாணம் பத்தி பேசினாலும் காலி ஆயிடுற, நான் என்னதான் பண்ண முடியும் சொல்லு? அவன் அலுப்புடன் கேட்டான். நீங்க உங்க வீட்டுல நம்ம காதலை சொல்லிட்டீங்களா? இன்னும் இல்ல காயு, இனிமேல் தான் சொல்ல போறேன். ஆனா சொன்னா அதுல ஒரு பிரச்சனை இருக்குது. பிரச்சனையா? உங்க வீட்டுல நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்களா? ச்சே, அதெல்லாம் இல்ல காயு. என்னோட அம்மா அப்பா இறந்ததும் எனக்கு அம்மா அப்பா என்னோட அக்காவும் மாமாவும் தான். என்னோட சந்தோஷம் தான் பெருசுன்னு நினைக்கிறவங்க தான். ஆனா நான் காதலிக்கிறேன்னு தெரிஞ்சதும் அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ஆனா உன்கிட்ட இருந்து தான் இன்னும் கிரீன் சிக்னல் கிடைக்கவே இல்லையே. அதான் முதல்ல உன் வீட்டுல சம்மதம் வாங்கிட்டா அப்புறம் சுலபமா எங்க வீட்டு சம்மதமும் கிடைச்சிடும். அவன் சொல்வதை கேட்க கேட்க அவளுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக தான் இருந்தது. பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் என்று இரண்டு பக்கமும் போராட வேண்டியதில்லை, ஒரு பக்கம் மட்டும்தான் போராட வேண்டும் என்று சற்றே நிம்மதி ஏற்பட்டது. வசுந்தராவும் காதல் திருமணம் செய்து கொண்டவள்தானே. ஆகையால் தன் மகளின் காதலுக்கும் எந்த தடையும் சொல்ல மாட்டாள் என்று தோன்றிய போதும் மனதில் சிறிய தயக்கமும் தலைகாட்டியது. அதற்கு காரணம் வசுந்தராவின் காதல் வாழ்க்கையானது கசப்பாக இருந்ததுடன் தோல்வியிலும் முடிந்ததே. அதனால் தன் காதலுக்கு தன் தாய் சம்மதிப்பாளா என்ற சந்தேகம். அதோடு ஏனோ தெரியவில்லை, வசுந்தரா இன்னும் தன் மகளின் கல்யாணம் பற்றிய பேச்சு எடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது தானே வலிய தன் திருமணத்தை பற்றி பேச சங்கோஜமாக இருந்தது. இதனால் குழம்பினாள் காயு. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.